வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செஞ்சிருக்காங்க. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்து விட்டார் உதயநிதி அவர்கள், என்ன குற்றப்பிரிவில் அவரை கைது செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை, இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொளி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட், இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ்ன்றதை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. ஓகே, சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி தற்போது போதைப் பொருள் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அதிரடியாக அமலாக்கத்துறையிடம் சிக்கியிருக்கிறார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த போதைப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சா பொருள் தான் கடத்தியிருக்காங்க. ஸோ அதிரடியாக அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது பெரும் பரபரப்பை சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலினும் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். ஐந்து அதிரடியாக கைது செய்யப்பட்ட காரணம் காரணத்தினால் தற்போது அவருடைய பதவிக்கு வேறொரு மாற்று அமைச்சராக பதவி ஏற்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது மக்களே. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதில் இந்த வழக்குகளில் பல அமைச்சர்கள் வந்து எங்களிடம் சிக்குவார்கள் என்று அமலாக்கத்துறை தெளிவாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் இதில் சிக்கிறாங்கன்றதை. இதுதான் வீடியோவில் அப்டேட். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க.